இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பக்கம் 8ல் இனிப்பு செய்யலாமா அப்படிங்கிற ஒரு கதை. இதில் ஒரு சுண்டெலி, ஒரு வெட்டுக்கிளி, அப்புறம் ஒரு சின்ன எறும்பு, அப்புறம் பெரிய எறும்பு, அதை வந்து கட்டெறும்புன்னு சொல்லுவாங்க. இது தவிர ஒரு தேனி, ஒரு சேவல், இவங்க எல்லாரும் ஓர் இடத்துல கூட்டமாக கூடுறாங்க. எதுக்காக கூடுறாங்கன்னா இனிப்பு செய்யறதுக்காக கூடுறாங்க. அதை இங்கே எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள், நண்பர்கள் இனிப்பு செய்ய கூடினர் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ ரெண்டாவது படத்தை பாருங்கள். ஒரு சேவல் வந்து ஒரு தூக்குவாளியை வாயில் வச்சு எடுத்துகிட்டு வருது. அதுக்குள்ளே கேழ்வரகு மாவு இருக்குது. அதை இங்கே எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்கள், கேழ்வரகு மாவு எடுத்து வருகிறது சேவல் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்த படத்தில் அந்த நான் சொன்னேன் இல்லையா, சின்ன எறும்பு அப்புறம் ஒரு கட்டெரும்பு, இது ரெண்டும் வெல்லத்தை தூக்கிட்டு வருது. அதை இங்கே எப்படி கொடுத்துருக்குறாங்கன்னா, வெல்லம் சுமந்து வருகிறது கட்டெரும்பு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்த படத்தில் பாருங்கள், ஒரு தேனி அது கையில் தேன் கூட்டை எடுத்துகிட்டு வருது. அதுக்குள்ளே என்ன இருக்கும்? தேன் இருக்கும். அதை இங்கே எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள், தேன் எடுத்து வருகிறது தேனி அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்த படத்தில் பாருங்கள், ஒரு சின்ன தூக்குவாளியில் நெய் எடுத்துகிட்டு வருது வெட்டுக்கிளி. அதை இங்கே எப்படி சொல்கிறாங்க? நெய் எடுத்து வருகிறது வெட்டுக்கிளி அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்த படத்தில் ஒரு சுண்டலி கையில் தேங்காவை தூக்கிட்டு வருது. அதை நீங்கள் எப்படி கொடுத்துருக்குறாங்கன்னா, தேங்காய் எடுத்து வருகிறது சுண்டலி அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்த படத்தில் பாருங்கள், இது எல்லாத்தையும் சேர்த்து அவங்க ஒரு இனிப்பு தயார் பண்ணுறாங்க. அதை இங்கே எப்படி கொடுத்துருக்குறாங்க? இனிப்பு தயாராகிறது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. கடைசி படத்தில் பாருங்கள், அவங்க இனிப்பை தயார் பண்ணியாச்சு. ஒரு இலையில அந்த இனிப்பை வச்சுருக்கிறாங்க. சேவல், வெட்டுக்கிளி, தேனி, சுண்டெலி, அப்புறம் இந்த எறும்பு, அதாவது கட்டெரும்பு, இது எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுது? அந்த உருண்டையை கையில் வச்சுட்டு என்ன சொல்லுது? நம்ம எல்லாரும் சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லி கேட்குது. அதை தான் இங்கே எப்படி கொடுத்துருக்குறாங்க? அடடே, கேழ்வரகு உருண்டை விருந்து, நாமும் சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்த பக்கத்தில் பாருங்கள், பெயரை சொல்லுவேன் எழுத்தை அறிவேன் அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு கீழே படங்கள், இது தவிர அதுக்கு தொடர்புடைய எழுத்துக்களை கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் என்ன பண்ணணும்? ஒவ்வொரு எழுத்தையும் சொல்லி அதற்குரிய பேரை நீங்கள் எழுதணும். இப்போ பாருங்களேன், சே அப்படிங்கிற எழுத்துக்கு இங்கே கொடுக்கப்பட்ட படத்தோட பெயர் என்னது? செடி. இன்னொன்று செருப்பு.
அதே மாதிரி பாருங்கள், வே இந்த எழுத்துக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க? வெங்காயம், இன்னொன்று வெட்டுக்கிளி. அடுத்ததாக பாருங்கள், padamumsollum அப்படின்னு சொல்லி நிறைய படங்கள் கொடுத்துருக்குறாங்க. அதுக்குரிய பெயர்களும் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் ஒவ்வொரு படத்தையும் பார்த்து அதுக்கான சொல்லையும் சொல்லி பழகணும். இப்போ பாருங்களேன், முதல்ல கெண்டி, ரெண்டாவதா செங்கல், மூன்றாவதா கட்டெரும்பு, நான்காவதா எண்ணெய், ஐந்தாவதா தெரு, ஆறாவதா நெல், ஏழாவதா பெட்டி, எட்டாவதா மெழுகுவர்த்தி, ஒன்பதாவதா வெல்லம். இந்த சொற்களை உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் ஒவ்வொரு சொல்லையும் படிக்கும்போது அந்த எழுத்துக்களையும் சேர்த்து படிக்கணும். இப்போ பாருங்களேன், கெண்டி அப்படிங்கிற வார்த்தையில் கே, செங்கல்ல சே, கட்டெரும்புல டே, எண்ணெய் நே, தெரு தே, நெல் நே, பெட்டி பே, மெழுகுவர்த்தி மே, வெல்லம் வே. இந்த எழுத்துக்களையும் நீங்கள் நல்லா படித்து உச்சரித்து பழகிக்கிடணும். அடுத்ததாக பாருங்கள், எழுத்துக்களை கண்டுபிடிப்போம் வட்டமிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பு கொடுத்து அதுக்கு கீழே எழுத்துக்கள் கொடுத்துருக்குறாங்க. என்னென்ன எழுத்துக்கள்னா மே, லே, ஏ, பே, நே இந்த எழுத்துக்களை கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் என்ன பண்ணணும், இந்த எழுத்துக்கள் இந்த படத்தில் எங்கெங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சி அதை நீங்கள் வட்டமிட்டு காமிக்கணுமா. பாருங்களேன், மே அப்படிங்கிற எழுத்து அங்கே பாருங்கள், மேகம், மேகத்துக்கு இடையில மறைஞ்சி இருக்கு. அதை நீங்கள் கண்டுபிடிச்சி வட்டமிட்டு காமிக்கணும். ரெண்டாவது எழுத்து என்னது? லே. அது இங்கே எங்கே இருக்குது? அந்த நரியோட வாலில் இருக்குது. அதை நீங்கள் கண்டுபிடிச்சி வட்டமிட்டு காமிக்கணும். அடுத்த எழுத்து ஏ. இந்த எழுத்து அந்த வீட்டில் இருக்குது பாருங்கள், அதை நீங்கள் கண்டுபிடிச்சி வட்டமிட்டு காமிக்கணும். அடுத்த எழுத்து பே. இது எங்கே இருக்குன்னா அந்த குதிரை இருக்கு இல்லையா, அதோடைய வயிற்று பகுதியில் இருக்குது. அதை நீங்கள் கண்டுபிடிச்சி வட்டமிட்டு காமிக்கணும். கடைசி எழுத்து நே. இது அந்த பன்றிக்குட்டி கொடுத்துருக்காங்க இல்லையா, அதோடைய கால் பகுதியில் இருக்குது. அதை நீங்கள் கண்டுபிடிச்சி வட்டமிட்டு காமிக்கணும்.
அடுத்ததாக kandupidipanevattamiduvane அப்படின்னு தலைப்பு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு கீழே ஒரு கட்டம் இருக்குது. அந்த கட்டத்தில் நிறைய சொற்கள் காணப்படுது. இந்த சொற்களுக்கு தொடர்புடைய படங்கள் உங்களுடைய பாட புத்தகத்தில் இடது பக்கத்துலேயும் வலது பக்கத்துலேயும் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் என்ன பண்ணணும்? ஒவ்வொரு படத்தையும் கண்டுபிடிச்சி அந்த படத்துக்குரிய சொல் என்னன்னு கண்டுபிடிச்சி அதை இந்த கட்டத்தில் வட்டமிட்டு காமிக்கணும். இப்போ பாருங்களேன், முதல்ல என்ன கொடுத்துருக்குறாங்க? கெண்டியோட படம் கொடுத்துருக்குறாங்க. இது இந்த கட்டத்தில் எங்கே இருக்குது? கடைசி வரிசையில் இருக்குது. அதை நான் வட்டமிட்டு காமிச்சிருக்கேன். ரெண்டாவதாக என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா செம்மண். இது இந்த கட்டத்தில் ரெண்டாவது வரிசையில் இருக்குது. அதை நான் வட்டமிட்டு காமிச்சிருக்கேன். மூணாவதாக செடியோட படம் கொடுத்துருக்குறாங்க. இது பாருங்கள், கட்டத்தில் மேலிருந்து கீழாக கொடுத்துருக்காங்க. அதை நான் வட்டமிட்டு காமிச்சிருக்கேன். நான்காவதாக பெட்டியோடைய படம் கொடுத்துருக்குறாங்க. பெட்டி அப்படிங்கிற சொல் வந்து கட்டத்தில் முதல் வரிசையில் இருக்குது. அதை நான் வட்டமிட்டு காமிச்சிருக்கேன். ஐந்தாவதாக என்ன கொடுத்துருக்குறாங்க? நெல், அதோடைய படம் கொடுத்துருக்குறாங்க. இந்த சொல் வந்து கட்டத்தில் மூன்றாவது வரிசையில் இருக்குது. அதை நான் வட்டமிட்டு காமிச்சிருக்கேன். கடைசியாக கொடுக்கப்பட்ட படம் வெண்ணெய். இந்த வெண்ணெய் அப்படிங்கிற படத்துக்குரிய சொல் அவங்களே வட்டமிட்டு காமிச்சிருக்கிறாங்க. அதை நீங்கள் உங்கள் பாட புத்தகத்தில் பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்ததாக padithuparpom அப்படின்னு தலைப்பு கொடுத்து ஒரு அடையாள அட்டையை கொடுத்துருக்குறாங்க. அந்த அடையாள அட்டையில் பாருங்கள், பெயர் வே நெல்சன், வகுப்பு முதல் வகுப்பு, முகவரி 4/12, தெற்கு தெரு, செங்கல்பட்டு 18 அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதை நீங்கள் படித்து பார்க்கணுமா. இதே மாதிரி உங்களுடைய பெயர், அப்புறம் நீங்கள் என்ன வகுப்பில் படிக்கிறீங்க, இது தவிர உங்களுடைய முகவரி, இதையும் நீங்கள் எழுதி பார்த்து பழகி அதுக்கப்புறம் அதையும் நீங்கள் படிக்கணுமா.